கோவை மாவட்டம் புளியகுளத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோயில் வளாகத்தில் லோகநாயக சனீஸ்வரர் என்ற சிலை, இரும்பினால் உலோகப்பட்ட சிலை இருக்கிறது. என் பேர் திருமுடி ராஜேந்திரன். கோவை புலிகுளத்தில் வசித்து வருகிறேன். கடந்த 17 ஆண்டுகளாக அமர்நாத் யாத்திரை சென்று வருகிறேன். அங்குள்ள பெரியவர் நாராயணகிரிஜி அவர்களால் நம் தமிழ்நாட்டுக்கு இச்சிலை சனீஸ்வர பகவான் கொடுக்கப்பட்டார். சனீஸ்வரனுக்கு, சனி பகவானுக்கு உண்டான உலோகமான இரும்பால் செய்யப்பட்டவை. கடந்த 2002லிருந்து இது வந்து சிறப்பாக வழிபட்டு கொண்டிருக்கின்றேன். மேலும் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் கொடுத்திருந்து தற்போது ஒரு 3-4 ஆண்டு கொடுக்க முடியாத காரணத்தால் விட்டுவிட்டேன். இது மேலும் மக்களுக்கு வந்து இது வந்து பத்ம புராணத்தில் உள்ளதால் இது சிலை வந்து இரும்பு சிலை வந்து பத்ம புராணத்தில் உள்ளது. இது வந்து இரும்பு சொந்தப்பட்டவர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மில் ஓனர்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் கல்யாணம், திருமண தடைகள் மற்றும் பெருங்கொண்ட தடைகளை இவரை வந்து ஏழரை சனி, எட்டரை சனி என்பது போல் எவர் வந்தாலும் நேரடியாக அவர்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம், அதுக்கு நல்லெண்ணெய் டைரக்டாக அபிஷேகம் பண்ணலாம். காரணம் வந்து இதுக்கு வந்து இரும்பு சிலை என்ப காலத்தை அவர்கள் வந்து மேல் சனி பகவான் மேல் கையை வைத்து அதை உண்டான உலகம் மேல் கை வைத்து எண்ணெய் அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் அதுக்கு உண்டான இரும்பு பிடிப்பு காரணமாக நாங்கள் அதை வந்து அதை தொலைச்செடுப்பதனால் உங்களுடைய பூர்வீக கருமங்கள் அத்தனையும் தீரும் என்பது இவர் சாமிஜியோட உட்போ கருத்து. நம்ம இமயமலை சாமி நாராயணி அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அவர் சட்ட சிக்கலெல்லாம் கொண்டு போயிருக்கும். இதற்கு எனக்கு உதவியாக கோவை அறநிலைத்துறை அவர்களும் மற்ற அறநிலைத்துறை சகாக்களும் எனக்கு சக ஊழியர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்.